அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஹாஜிராக மாற வழிவகை என்ன என்று பார்ப்போம். முஹாஜிர் என்றால் அல்லாஹ் தடை செய்தவற்றை விட்டும் விலகி வாழ்பவர் என்று அர்த்தம். இன்றைய காலகட்டத்தில் இஸ்லாத்திற்காகவும் ஈமானுக்காகவும் ஊரை விட்டு செல்வது, நாட்டை விட்டு செல்வது, பொருளாதாரத்தை துறந்து செல்வது, உயிரை இழப்பது இது போன்ற காரியங்கள் மிகவும் அரிதிலும் அரிதாகவும் இஸ்லாத்தை அறவே பின்பற்றவே இயலாத கொடூரமான பகுதிகளிலும் மட்டுமே பார்க்க முடிகின்றது. ஆனால் இஸ்லாமியர்களில் பணக்காரர்கள், ஏழைகள், அதிகாரம் படைத்தவர்கள் என்று சொல்லி அனைத்து இஸ்லாமியர்களும் மிகச்சிறந்த முஹாஜிர் என்ற பட்டத்தை பெற்று இறைவனிடத்தில் கண்ணியத்தையும் மகத்துவத்தையும் பெறுவதற்கு இஸ்லாமிய மார்க்கம் அழகான வழிகாட்டுதலை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் தடுத்தவற்றை விட்டும் யார் ஒதுங்கி வாழ்கின்றாரோ அவரே சிறந்த முஹாஜிரி எனும் நாடு துறந்தவர் ஆவார் என்று கூறினார்கள். அல்லாஹ் தடை செய்தவற்றை விட்டும் விலகி வாழ்பவர் முஹாஜிரி எனும் சிறந்த அந்தஸ்தை பெற்றும் விடுவார். மேலும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஹிஜ்ரத்துகளில் மிக சிறந்தது எது என்று கேட்டார்கள். பிறகு அல்லாஹ் ஹராமாக்கியவற்றிலிருந்து யார் விலகி வாழ்கின்றாரோ அதுவே ஹிஜ்ரத்துகளில் மிக சிறந்ததும் என்றும் பதிலளித்தார்கள். ஹிஜ்ரத்துகளில் மிக சிறந்தது இறைவன் ஹராமாக்கிய காரியங்களில் இருந்து விலகி வாழ்வதுதான் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நமக்கு கூறியுள்ளார்கள். குழப்பமான காலகட்டத்தில் வணக்க வழிபாட்டில் ஈடுபடுவது என்னிடத்தில் ஹிஜ்ரத்தை போன்றதாகும் என்றும் கூறினார்கள். குழப்பமான சூழ்நிலையாக இருந்தாலும் சிரமமான காலகட்டத்திலும் இறைவனுக்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளில் மிக சரியாக பேணுதலுடன் நடந்து கொண்டால் இறைவனிடத்தில் அது ஹிஜ்ரத் செய்த நன்மைக்கு நிகராக பார்க்கப்படும். நாமும் முஹாஜிர் எனும் நாடு துறந்து செல்லுதல் என்ற நன்மையை பெற வேண்டுமானால் பொய் பேசுவதிலிருந்தும் புறம் பேசுவதிலிருந்தும் அவதூறு பேசுவதிலிருந்தும் ஆபாசத்தை பார்ப்பதை விட்டும் ஏமாற்று மோசடி வேலைகள் செய்வதிலிருந்தும் தொழுகையை புறக்கணிப்பதை விட்டும் அல்லாஹ்விற்கு அஞ்சி வாழ்வதை புறக்கணிப்பதை விட்டும் வணக்க வழிபாடுகளில் அலட்சியம் காட்டுவதை விட்டும் அல்லாஹும் அல்லாஹ்வின் தூதரும் தடை செய்திருக்கின்ற இது போன்ற அத்தனை காரியங்களில் இருந்தும் விலகி தன்னுடைய வாழ்க்கையை ஒருவர் அமைத்து கொண்டால் அவர் மிக சிறந்த முஹாஜிர் என்ற கண்ணியத்தை பெறுகின்றார்.
வணக்க வழிபாடுகளில்.
நாமும் இந்த பாக்கியத்தை பெற்று இறைவனின் திருப்திக்கு உரியவர்களாக மாறுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.